சத்யா, அட மலர் வந்துட்டா போலயே காலேஜுக்கு கிளம்பி. இன்னும் இந்த சத்யா பிள்ளை என்ன பண்ணிக்கிட்டு கிடக்குன்னு தெரியல. மலர் வாமா உள்ள. ஆ வரேன் ஆண்டி. ஆண்டி சத்யா எங்க? ஆல்ரெடி லேட் ஆயிருச்சு, காலேஜ் பஸ் போயிடும். அவள் எங்க ஆண்டி? காலையிலே வெள்ளனமா முழிச்சிட்டாமா, கிளம்பிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். இரு இரு, நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன். சரி கொஞ்சம் சீக்கிரமா போய் கூட்டிட்டு வாங்க ஆண்டி, அப்புறம் காலேஜ் பஸ் போயிடும். ஆ சரிம்மா, இரு நான் போய் கூட்டிட்டு வரேன். இந்த சத்யா பிள்ளை அப்பதே முழிச்சிருச்சே, இன்னும் என்ன பண்ணிட்டு கிடக்கான்னு தெரியல. மலரே வந்துட்டா கூட்டிட்டு போறதுக்கு, இன்னும் இந்த பிள்ளைய காணா. எப்ப இவ தான் கிளம்பி பஸ் ஸ்டாண்டுக்கு போய் மலரோட சேர்ந்து போவா. இன்னைக்கு அந்த பிள்ளைய முழிச்சு கிளம்பி வந்துருச்சே, இன்னும் இவளை காணா. சத்யா, சத்யாமா, ஏமா ஏன் அவளை கூப்பிட்டுக்கிட்டே வரீங்க? ஏண்டி நான் என்ன உன்னையவா கூப்பிட்டேன்? சத்யா வெங்க? மலர் வந்து நிக்கிறா பாரு. நேரம் ஆயிடுச்சா, காலேஜ் பஸ் போயிருமா. எங்க அவள? அந்த மேனாமினிக்கு இப்பதான் தலை சீவிட்டு இருக்கா, இருங்க வருவா. என்னது தலை சீவுறாளா? எப்பவோ முழிச்சிட்டா இப்பதான் தலை சீவிட்டு இருக்காளா அவ. அவளை கூப்பிடுறி, மலர் வந்து நிக்கிறான்னு சொல்லு. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அறிவு இருக்க மாட்டேங்குது. கொஞ்சம் வெள்ளனை கிளம்பி போனா தானே அங்க போய் பஸ் ஸ்டாப்ல நின்று கரெக்டா ஏறி பஸ் ஏறி போக முடியும். அப்புறம் பஸ் போயிருச்சுமா, நான் வண்டியில போனேன் ஆட்டோல போனேன் காசு செலவாயிருச்சுமான்னு சொல்லுவா. போ, அவளை போய் மலர் வந்துட்டான்னு சொல்லி கூப்பிடு, ஓடு. சரி சரி இருங்க, நான் போய் கூப்பிடுறேன். அவ பண்ற தப்புக்கு என்னதான் திட்டுவீங்க? எருமை, இன்னும் அரை மணி நேரத்துல நீயும் கிளம்பணும். இப்படியே நிக்கிற தூங்கி முழிச்ச நிக்க. போ, நீயும் கிளம்பணும்ல, டக்குன்னு போய் கிளம்பு குளிச்சுட்டு. எப்ப பார்த்தாலும் குளிக்காம குளிக்காம ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்க நீ. போ, இன்னைக்காச்சும் குளி. ஏமா இப்படியாமா அந்த அக்கா முன்னாடி வச்சு என்ன அசிங்கப்படுத்துவீங்க? வித்யா, நான் உனக்கு நினைக்கலமா. போ போ, நீ போய் கிளம்பு. பாத்தீங்களா, அந்த அக்காக்கு எல்லாம் கேட்டுருச்சு, எனக்கு அசிங்கமா போச்சு. போங்கம்மா. என்னடி நீ பண்ணதானே நானும் சொன்னேன். நான் இன்னமும் உண்மை சொன்னதுக்கு இந்த வெடி வெடிக்கிற? அப்ப கரெக்டா கிளம்பி பிள்ளையானது குளிச்சு கிழிச்சு போகணும். என்னைக்குமே குளிச்சு நான் பார்த்ததில்ல. வருவேன் சாயங்காலம் வந்து அந்த பேக்கை தூக்கி போட்டு மேலே குளிச்சுட்டு அப்படியே திரியிற. நீ காலையில நேரத்துல குளிச்சுட்டு போகணும் பிள்ளைய லட்சணமா. என்னைக்காச்சும் நீ காலையில குளிச்சுட்டு போறியா? இப்போ உங்களுக்கு என்ன, சத்யாவை தானே கூப்பிடணும்? இருங்க நான் போய் கூப்பிடுறேன். இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்க நின்னேன்னா என் மானத்தையே நீங்க வாங்கிடுவீங்க. போ போ, அதை சொன்னவனே செஞ்சிருந்தா நான் எதுக்கு உன்னை உன்னை பத்தி இவ்வளவு பேசிட்டு இருக்க போறேன்? உட்காருமா மலர், இப்ப வந்துருவா சத்யா, சேர்ந்து போங்க. ஐயோ இருக்கட்டும் ஆண்டி, நான் நிக்கவே செய்யறேன். கொஞ்சம் சீக்கிரமா சத்யா வர சொல்லுங்க, நேராச்சு. சரிம்மா சரிம்மா, நான் அந்த வர சொல்றேன். அந்த பையன் வாச்சு தூக்கிக்கிட்டே நிக்காம சோஃபா மேல வைமா, வரவே எடுத்துட்டு போ. ஆ சரி ஆண்டி. இரு, இந்த கழுதையை கூப்பிட்டு விட சொன்னா கண்டிப்பா அதை போய் கூப்பிட்டுருக்காது. நான் போய் அவளை போய் பத்தி விடுறேன். என்னம்மா நீ இங்கே நில்லு, ரெண்டு நிமிஷத்துல கிளம்பி வந்துருவா. இன்னும் டென் மினிட்ஸ் தான் ஆண்டி இருக்கு பஸ் வர்றதுக்கு, கொஞ்சம் சீக்கிரமா வர சொல்லுங்க. அப்ப இப்ப வந்தாதான் நாங்க பஸ் ஸ்டாண்டுக்கே டக்குன்னு நடந்து போக முடியும். ஆ சரிம்மா சரிம்மா, எனக்கு புரியுது, நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன். இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது போல இருக்கு. அந்த பிள்ளை வந்து நின்னுக்கிட்டு இருக்கு, இவகிட்ட சொல்லிவிட்டு அந்த சின்ன எருமையும் போய் சொல்லல. பெருமை பெரிய எருமையை கூப்பிட்டு அந்த எருமை ஒண்ணு இன்னும் சத்தம் கட்டாம இருக்கு. போயிருக்கு அவளுக்கு.
இந்த சத்யா லூசுக்கு என்னாச்சு? எப்பயும் நமக்கு முன்னாடி கிளம்பி வந்துடுவா. இன்னைக்கு என்ன இன்னும் ஆளை காணா? நைட்டு ஃபோன் அடிச்சு ராகுலுக்கு நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் என்ன இன்னும் இவளுக்கு என்ன சோகமா இருக்கு? பேசாம கிளம்பி காலேஜுக்கு வர வேண்டியதானே? ஏன் இவ்வளோ நேரம் ஆக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. சத்யா என்னடி இவ்வளோ நேரம் ஆக்கிட்டு இருக்க? இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு நம்ம காலேஜ் பஸ் வர்றதுக்கு. வா கிளம்பலாம். ஆ இந்த வரேன் மலர், இரு நான் பேக்கை மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன். சீக்கிரம் எடுத்துட்டு வா சத்யா, நேரம் ஆகுதுல்ல. ஆ இரு நான் போய் எடுத்துட்டு வரேன். என்ன சத்யா பேக் எடுக்க தானே வந்த? ஆமாம்மா பேக் எடுக்க தான் வந்தேன். இந்த புடி எடுத்துட்டு போ. ஆல்ரெடி பத்து நிமிஷம் தான் இருக்கான். ஓடுங்க ஓடுங்க காலேஜுக்கு. நீ போக வந்து அந்த சின்ன எருமையும் கிளம்பி நான் ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஓடு ஓடு. ஆ சரிம்மா நான் கிளம்புறேன். சத்யா என்னம்மா? இங்கே பாரு, காலேஜுக்கு போய் காலேஜ் பிள்ளைகிட்டலாம் எதுவும் இந்த மாதிரிலாம் சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. நேற்று உனக்கு தெரிஞ்ச பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு, புரியுதா? நீ பாடு காலேஜ் போய் எப்பவும் போல படிச்சுட்டு வா. அதை எதையும் போய் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. எனக்கே தெரியுமா, நான் யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன். சரி சரி, நீ சொல்ல மாட்டேன்னு தெரியும். எதுக்கு உன்கிட்ட நான் சொல்லி விடுறேன். சொல்ல வேண்டியது என் கடமை. சரி நீ பேக் எடுத்துட்டு சீக்கிரம் கிளம்பு. கொஞ்சம் வெள்ளனை கிளம்பியிருந்தா சாப்பிட்டுட்டு போயிருக்கலாம். இவ்வளோ நேரம் கிளம்பியிருக்க. அவ்வளோ வெள்ளனை முழிச்சு இவ்வளோ நேரம் என்னதான் பண்ணியோ தெரியல. சரி சரி கிளம்பு, ஆல்ரெடி நேரம் ஆயிடுச்சு. ஆ சரிம்மா. மலர் பேக் எடு, வா போகலாம். ஆ வா சத்யா போகலாம். ஆண்டி நாங்கள் போயிட்டு வரோம். ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. அம்மா போயிட்டு வரேம்மா. சரிம்மா சத்யா, ரோட்டில் பார்த்து போ என்ன. ஆ சரிம்மா, வா மலர் கிளம்பலாம். இன்னைக்கு அவள் காலேஜ் போவாளோ போக மாட்டாளோன்னு நினச்சேன். பரவாயில்ல, பிள்ளை கிளம்பி அது பாட்டுக்கு போயிருச்சு. சரி நம்ம போய் இந்த சின்ன மாடை கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்புவோம். இதை விட்டோம்னா இது இப்படியே லீவ் போட்டு வீட்டில் உட்காந்துரும். வித்யா டாக்டர்,
ஆ சொல்லுங்கம்மா.
இன்னைக்கு சாயங்காலம் ராகுல டிஸ்சார்ஜ் பண்ணிடலான்னு சொன்னீங்க. அப்போ சாயங்காலமே கூப்பிட்டு போயிடலாம்ல டாக்டர் வீட்டுக்கு?
தாராளமாக கூப்பிட்டு போகலாமா. நீங்கள் இங்கே ஹாஸ்பிட்டல்லையே வச்சு கூட உங்கள் பையன் சரியாகிற வரைக்கும் பார்க்கலாம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு.
எதுக்கு இருக்க காசெல்லாம் புடுங்குறதுக்கா?
தம்பி என்னமோ சொன்ன மாதிரி இருந்தது.
இல்ல டாக்டர், நாங்க நல்லா பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள நீங்க திரும்பிட்டீங்க. வேற ஒன்றும் இல்லை.
ஓ அப்படியா, சரி சரி. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமா? தாராளமாக கூட்டிகிட்டு போய் நல்லா பார்த்துக்கங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியா? நாங்கள் கொடுக்குற மாத்திரை மருந்தெல்லாம் சார் கரெக்டாக கொடுங்க தம்பிக்கு, சீக்கிரமாகவே சரியாயிரும். ஏதாச்சும் சின்ன பிரச்சனை மாதிரி ஏதாச்சும் தோணுச்சு அப்படின்னா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு யோசிக்காமல் கூட்டிகிட்டு வந்துருங்க. ஆனால் நல்லா ரெஸ்ட் எடுக்கணுமா. கை தான் கொஞ்சம் உடஞ்சி ஃப்ராக்சர் ஆயிருக்கு. கை நல்லா சரியாகணும்னா நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். நீங்கள் கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுக்க மட்டும் வைங்க, சரியா? சீக்கிரம் சரியாயிரும் நான் கொடுக்குற மாத்திரை மருந்துக்கே.
ஆ சரிங்க டாக்டர், கண்டிப்பாக அவன் ஃபுல்லாக ரெஸ்ட்டில் இருக்க மாதிரியே நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிம்மா. அப்போ ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் அல்லது ஃபைவ் ஓ கிளாக் போல் நீங்கள் இங்கேருந்து கிளம்பி டிஸ்சார்ஜ் ஆகிக்கலாம். அதுக்குரிய ஃபார்ம்லாம் கீழே இருக்குது, கொஞ்சம் ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிட்டு மிச்சம் இருக்க பில்லை மட்டும் கட்டிடுங்க.
நேற்று இந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்காக ஒருத்தவங்க வந்திருந்தாங்களே பில் கட்டுறதுக்கு, அவங்க யாரு? அவங்க தான் இந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கெல்லாம் பில்லை கட்டினாங்க. இது வந்து இன்னைக்கு இங்கே தங்கியிருக்கிறதுக்குரிய சார்ஜு. அதை மட்டும் நீங்கள் கட்டிட்டு நீங்கள் இங்கேருந்து கிளம்புறதுக்கான டிஸ்சார்ஜ் ஃபா ஃபார்மெல்லாம் நல்லா ஃபில் பண்ணி கொடுத்துட்டு கிளம்பிருங்க, அவ்வளோதான். அப்புறம் கொஞ்சம் மாத்திரை மருந்தெல்லாம் இருக்குது, அதையும் வாங்கிட்டு போயிருங்க. ம- மிச்ச மருந்தெல்லாம் தீர்ந்து போச்சுன்னா கொ- வாங்க, பையனை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் கொடுக்குறேன், சரியா? இப்போதைக்கு நான் எழுதி கொடுக்குற மாத்திரை மருந்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் வாங்கிட்டு போயிருங்க.
ஆ சரிங்க டாக்டர். நான் கண்டிப்பாக கீழே போகும்போது கட்டிட்டு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வரேன்.
அப்போ சரிம்மா, பார்த்துக்கங்க. நான் கீழே போகிறேன். போகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் போடணும், அதை மட்டும் போட்டுட்டு போங்க, சரியா? அஹ், ராகுலுக்கு போகிறதுக்கு முன்னாடி போடணும் கன்ஃபார்மாக. அது போட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் கிளம்புற மாதிரி இருக்கும். நான் வந்து போட்டு விட்டுட்டு போகிறேன் இன்ஜெக்ஷன் மட்டும்.
ஆ சரிங்க டாக்டர். கேட்டியா, நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கணுமா? உன் டீச்சர்கிட்டலாம் நான் போய் ஃபோன் போட்டு சொல்லிக்கிறேன், நீ ரெண்டு மாதத்துக்கு காலேஜுக்கு வர மாட்டேனே. சும்மா ஊர் சுற்றணும்னு நினைக்காத. அமைதியாக வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிற வேலையை பாரு. சும்மா அம்மா அங்கே போகணும் இங்கே போகணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது, புரியுதா?
அம்மா எனக்கு புரியுது. நான் என்ன சின்ன பையனா? சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க.
நல்லா சொல்லு, புரியுது புரியுதுன்னு. அப்புறம் எதை செய்யக்கூடாதோ அதை செஞ்சுட்டு வந்து கடை.
எக்கா நீ கொஞ்சம் சும்மா இரு. அதெல்லாம் சரி, மாமா வெங்க?
மாமா ஆஃபீஸில் ஒரு முக்கியமான வேலைன்னு போயிருக்காரு. அது வரைக்கும் நீ ராகுலை பார்த்துக்கோ, ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் போய் முடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
அப்படியா? அப்ப சரி. அப்ப நீ வா, கீழே போய் நீ ஃபார்மை ஃபில் பண்ணு. நான் போய் ராகுலுக்கும் உனக்கும் ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்து- வாங்கிட்டு வந்துடுறேன்.
மாமா என்ன மறந்துட்டீங்களே?
ஆ உனக்கும் சேர்த்து தாப்பா, உனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வரேன்.
அப்போ ஓகே, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. நான் அது வரைக்கும் ராகுல பாத்துக்கிறேன்.
தம்பி, நாங்கள் வர வரைக்கும் நல்லா பார்த்துக்கோ. நான் இப்போ கீழே போயிட்டு ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு உடனே வந்துடுவேன். அது வரைக்கும் நீ ராகுல இருந்து பார்த்துக்கோ, என்னப்பா?
ஆ சரி ஆண்டி, நான் பாத்துக்கிறேன். நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க.
அப்பா சரிப்பா, நான் கீழே போயிட்டு வரோம்.
ஆ சரிங்க ஆண்டி.
ராகுல் இருந்துக்கப்பா, நான் கீழே போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
டேய் வா, கீழே போகலாம்.
ஆ வரேன்க்கா.